அரஃபா நோன்பை நோற்பதன் மூலம் முன்னைய இரு வருடங்களின் பாவம் மன்னிக்கப்படும் என கூறப்படுவது சரியானதா? அதேபோன்று அரஃபா நோன்பை அரஃபா மைதானத்தில் ஒன்று கூடுகின்றவர்கள் அதனை நோக்கக்கூடாது என நபி அவர்கள் தடை செய்தார்களா என்று அரஃபா நோன்பு பற்றி இரண்டு கேள்விகள் தொடுக்கப்பட்டுள்ளன. நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடம் இந்த அரஃபா நோன்பு பற்றி கேட்கப்பட்டது. யுகஃபிரு சன அல் மாதியா வல் பாக்கியா, கடந்த வருடத்தினதும் வரவிருக்கின்ற வருடத்தினதும் பாவங்களுக்கு அது குற்ற பரிகாரமாக அமைகின்றது என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள். எனவே அரஃபா நோன்பு என்பது நபி அவர்களால் தூண்டப்பட்ட சிறப்பித்து கூறப்பட்ட ஒரு நோன்பாகும். அந்த நோன்பின் மூலம் கடந்த ஒரு வருடம், நடைபெறவிருக்கின்ற அடுத்த வருடம், இந்த இரு வருடங்களினதும் சிறு பாவங்கள் அந்த நோன்பின் மூலம் ஒரு முஸ்லிமுக்கு மன்னிக்கப்படுகின்றன. இந்த நோன்பை அரஃபா மைதானத்தில் உள்ளவர்கள் இதனை நோக்க வேண்டாம் என நபி அவர்கள் தடை செய்தார்களா என கேட்டால், நபியின் பெயரால் நம்பக்கூடாத போலியான பலவீனமான ஒரு செய்திதான் அவ்வாறு இருக்கின்றதே ஒழிய, நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அரஃபாவிலே ஒன்று கூடுகின்ற அந்த ஹாஜிகள் அரஃபா நோன்பை நோக்க வேண்டாம் என தடை செய்யவில்லை. அதே நேரம் அரஃபா மைதானத்தில் ஒன்று கூடுகின்றவர்கள் அரஃபா நோன்பை நோக்காமல் இருப்பதுதான் மிகச் சரியான சுன்னாவாகும். இந்த நோன்பின் சிறப்பு இருப்பதன் காரணமாக, இந்த நோன்பை நபி அவர்கள் சிறப்பித்து கூறியதன் காரணமாக, அரபாவிலே தங்கியிருக்கும் போதும் நபி அவர்கள் அந்த நோன்பை நோற்றுக் கொண்டிருக்கின்றார்களா என்ற சந்தேகம் நபி தோழர்கள் தோழியர்களுக்கு மத்தியிலே ஏற்பட்டது. அரஃபா மைதானத்தில் இருக்கும் போதும் இந்த நோன்பை நோற்றார்களா என்பதை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்வதற்கு இவ்வாறு நபி தோழர்களும் தோழியர்களும் சர்ச்சைப்பட்ட அந்த விடயத்தில் சரியான தெளிவை பெறுவதற்காக நபியின் மனைவியாகிய உம்முல் ஃபழ்ல் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு பாத்திரத்திலே பாலை கொடுத்து நபி அவர்களுக்கு அனுப்புகின்றார்கள். அரஃபா மைதானத்தில் தங்கியிருந்த நபி அவர்கள் தங்களது வாகனத்தின் மீது அமர்ந்தவர்களாக அனைவரும் பார்க்கும் விதத்திலே அந்த பாலை குடிக்கின்றார்கள். அதாவது அரஃபா மைதானத்தில் இருந்த நபி அவர்கள் அரஃபாவுடைய நோன்பை நோக்கவில்லை.
தொழுகை, ஹஜ் போன்ற வணக்க வழிபாடுகளை நபி அவர்கள் எப்படி செய்தார்களோ அதே போன்று செய்யும்படியும் நபியிடமிருந்து அதனை கற்றுக்கொள்ளுமாறும் நபி அவர்கள் கூறினார்கள். எனவே அரபா மைதானத்தில் ஒன்று கூடுகின்ற ஹாஜிகள் அரபா நோன்பை நோட்காமல் இருப்பதுதான் நபியின் சுன்னாவாகும், முஸ்லிம்கள் கடைபிடிக்க வேண்டிய சுன்னாவாகும். அதே நேரத்தில் அரபா மைதானத்தில் கூடியவர்கள் அரபா நோன்பை பிடிக்க கூடாது என நபி அவர்கள் தடை செய்தார்களா என கேட்டால், அபூதாவுத், முஸ்னத் அஹ்மத் போன்ற நூல்களிலே பலவீனமான, நம்பக்கூடாத, நம்ப முடியாத ஒரு செய்தி இருக்கின்றது. உண்மையில் நபி அவர்கள் அதனை தடை செய்யவில்லை. எனவே அரபா மைதானத்தில் ஒன்று கூடுகின்ற ஹாஜிகள் அரபா நோன்பை பிடிக்காமல் இருப்பது சிறந்ததாகும், நபியின் சுன்னாவாகும். எவரேனும் அதனை பிடித்தார்கள் என்றால் அது பற்றி நபி அவர்கள் தடை செய்யவில்லை. இவ்வாறு தடை செய்யாததன் காரணமாக பல முக்கிய சஹாபாக்கள் அந்த அரபா நோன்பை நோக்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். எது எப்படியோ அரபா மைதானத்தில் அரபா நோன்பு நோட்பதை நபி அவர்கள் தடை செய்ததாக எந்த சஹீஹான ஹதீஸும் கிடையாது நாம் அறிந்த வரையிலே.